ஸ்ரீரஞ்சனியினுடைய இந்த ஒன்றே வேறே என்கின்ற தொகுதியிலே 16 கதைகள் இருக்கின்றன. இந்த 16 கதைகளையும் படிக்கின்ற பொழுது ஒன்று விளங்குகிறது, இவை தனியே கதைகள் அல்ல. அதாவது கதைகள் என்பவை தயாரிக்கப்படுபவையோ செயற்கையாக உருவாக்கப்படுபவையோ அல்ல. எல்லா கலைப்படைப்புகளும் அப்படித்தான். வாழ்க்கையில் இருந்து, வாழ்க்கையின் வெவ்வேறு தருணங்களில் இருந்து தனக்குரிய ஒரு படைப்பின் கருப்பொருளை ஸ்ரீரஞ்சனி அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார். இந்த ஒன்றே வேறு என்பது ஒரு தொல்காப்பியத்திலே வருகின்ற ஒரு தொடர். ஆனால் தொல்காப்பியத்திலே வருகின்ற இந்த தொடர் இங்கே எப்படி பயன்படுகிறது என்றால், ஒன்றாகவும் வேறாகவும் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய ஒரு உணர்வுகளை பற்றி பேசுகின்ற தனிப்பட்ட அந்த கதையை தவிர இங்கே இருக்கக்கூடிய அவருடைய கதைகளை எல்லாம் இந்த 16 கதைகளையும் படித்து முடிக்கின்ற போது ஸ்ரீரஞ்சனியினுடைய மனதை பல்வேறு வகைகளில் என்னால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. நான் இங்கே ஒவ்வொரு கதைகளையும் பற்றி தனித்தனியாக பேசுவதை விட பொதுவான வகையில் சொல்லி அவருடைய சில கதைகளை பற்றிய என்னுடைய வாசிப்பு அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். முதலிலே ஸ்ரீரஞ்சனி அவர்கள் 84ஆம் ஆண்டிலிருந்து எழுதத் தொடங்கினாலும் மீண்டும் 2007 தான் அவர் எழுதத் தொடங்குகிறார் தீவிரமான வகையிலே. அந்த வகையில் அவர் ஒரு புலம்பெயர்ந்து கனடாவிலே வாழ்கின்ற அவர் அந்த கனடாவினுடைய சூழலை தன்னுடைய படைப்புகளுக்குள்ளே கொண்டு வருகின்றார். நாங்கள் வழமையாக புலம்பெயர் படைப்பாளிகளில் சொல்வதை போன்ற ஒரு குற்றச்சாட்டை ஸ்ரீரஞ்சனியிடம் சொல்ல முடியாதவாறு அவருடைய கதைகள் அந்த நாட்டிலே இருந்து கொண்டு இலங்கையை பற்றி இயங்குகின்ற ஏக்கத்தை வெளிப்படுத்துகின்ற கதைகளாக சுருங்கிவிடவில்லை. அவை ஒரு அந்த வாழ்வினுடைய கருப்பொருளை தன்னுடைய வாழ்க்கை அந்த படைப்புகளுக்குள் எடுத்துக் கொள்ளுகின்ற இயல்பான கதைகளாக அவை இருக்கின்றன. தொல்காப்பியத்திலே கருப்பொருள் என்று சொல்லப்படுகிற போது தெய்வம், உணாவி, மாமரம், புல், பறை, செய்தி, யாழின் பகுதியொடு தொகை, அவ்வகை புறவும் கருவன மொழிவு என்று சொல்வார்கள். இங்கே வருகக்கூடிய இந்த கனடாவினுடைய சூழல், ஜெயகரனுடைய தொகுதியை பற்றி ராஜேஷ் கண்ணன் சார் சொன்னதை போல ஒரு கனடாவினுடைய ஒரு வரைபடம், அந்த வரைபடத்தில் இருந்து கொண்டு மனித உணர்வுகளை பேசுகின்ற அல்லது ஒரு பெண்ணினுடைய அனுபவங்களை பேசுகின்ற அல்லது பெண்ணின் வெவ்வேறு தருணங்களை பதிவு செய்கின்ற ஒரு படைப்பாளியாக ஸ்ரீரஞ்சனி எனக்கு தெரிகின்றார். ஆனால் நாங்கள் கேள்விப்படுகின்ற படைப்பாளிகளிடம் இருக்கக்கூடிய சில வகையான பரிசோதனைகள் அல்லது ஒரு புதிதாக சொல்ல வேண்டும் என்பதற்கான ஒரு வலிந்து கூறல்கள் இருந்து விடுபட்டு இவருடைய கதைகளில் ஒரு எளிமை இருக்கின்றது. அது எடுத்துரைக்கின்ற எளிமை, இன்னொன்று மொழி ரீதியான எளிமை என்று ரெண்டாக இது அமையும். நான் நினைக்கின்றேன் இவர் சிறுவர்களுக்கான படைப்புகளிலையும் எழுதுகின்ற ஒருவர் என்ற வகையில் இவருடைய படைப்புகளில் ஒரு எளிமை இருக்கின்றது. அது சில நேரங்களில் இவருக்கு பலமாகவும் இருக்கிறது, சில நேரங்களில் அது பலவீனமாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு மொழியின் உச்சபட்சமான சாத்தியத்தின் இருந்துதான் ஒரு படைப்பை உருவாக்குகின்ற போது அந்த உச்சபட்சமான மொழியின் வினைத்திறன் என்பது சில நேரங்களில் எளிமையை நோக்கி வருகின்ற போது அது சில இடங்களில் செயலற்றதாகி விடுகின்றது. ஆனால் ஒரு கதையை சொல்லுகின்ற பொழுது அந்த கதை எளிமையாக மனதிலே தொற்றக்கூடிய விதத்தில் இந்த கதைகளை அவர் யாருக்கு சொல்லுகிறார்? இந்த கதைகள் வெவ்வேறு இடங்களிலே வெளிவந்திருக்கின்றன. இணையத்திலே வெளிவந்திருக்கின்றது, ஞானம் போன்ற சொல்வனம் போன்ற இதழ்களிலே வெளிவந்திருக்கின்றது. வெவ்வேறு இடங்களுக்கு தக்க மாதிரியான ஒரு எளிமையை இவருடைய படைப்புகள் தன்னிடம் கொண்டிருக்கின்றன. இன்னொன்று, எளிமைக்கு அடுத்ததாக இவரிடம் இருப்பது வெளிப்படையாக பேசுவது. அது காதலாக இருக்கலாம், காமமாக இருக்கலாம். சில நேரங்களில் ஒரு பெண் படைப்பாளி இதையெல்லாம் சொல்லுவாரா என்று நாம் நினைக்கக்கூடிய விடயங்களாக இருக்கலாம். ஒரு இவருடைய படைப்புகளில் ஒரு வெளிப்படை தன்மை இருக்கின்றது. எங்களிடம் அப்படி படைப்பிலே இருக்கக்கூடிய எளிமை, வெளிப்படைத்தன்மை என்பன சில நேரங்களில் ஒரு படைப்பாளியினுடைய கலை ஆக்கம் என்கிற ஒரு அழகியல் என்று சிந்திக்கின்ற பொழுது சிலருக்கு அந்த வெளிப்படைத்தன்மை, எளிமை என்பத ஒரு வகையான ஒவ்வாமையாக இருக்கலாம். ஆனால் அந்த ஒவ்வாமைகள் என்று நாங்கள் நினைக்க முடியாத வகையில் இவரிடம் இருக்கக்கூடிய அந்த கதைகள், இவரிடம் இருக்கக்கூடிய அந்த சிந்தனைகள் எங்களுக்கு ஒரு வகையான ஊக்கத்தை தருவதாக அல்லது ஒரு படைப்பு தருணத்தை உடன் நாங்களும் சேர்ந்து அனுபவிக்கக்கூடியதாக அமைகின்றன. மூன்றாவது, இந்த இவருடைய கதைகளில் எல்லா கதைகளிலும் இவருடைய முதலாவது கதையிலிருந்து இதில் இருக்கக்கூடிய முதலாவது கதையாக இருக்கக்கூடிய உதிர்தலும் ஓர் அழகுதான் என்ற கதையிலிருந்து இந்த 16 கதைகளிலும் பெரும்பாலும் இவர் ஒரு திரைப்படத்தை பற்றி சொல்லுவார், இல்லாவிட்டால் ஒரு படத்தை பற்றி சொல்லுவார், ஒரு பாடலை பற்றி சொல்லுவார். இல்லாவிட்டால் ஒன்றே வேறையை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்றால் அகநானூரிலிருந்து, கலித்தொகையிலிருந்து, திருவெம்பாவை திருக்கோவையாரிலிருந்தெல்லாம் இவர் ஏராளமான பாடல்களை எடுத்துக்காட்டு.
மனுஷபுத்திரனுடைய கவிதை ஒரு சிறுகதையிலே வருகின்றது. இவருடைய படைப்புகளில் அதிகமான வகையிலே ஒவ்வொரு சிறுகதையிலும் இவர் ஒரு திரைப்படத்தை, ஒரு பாடலை, ஒரு கவிதையை எடுத்து காட்டுகின்ற போது சில இடங்களில் அது கொஞ்சம் நெருடலாக இருப்பதையும் மறுப்பதற்கில்லை. ஆனால் நாவல்களிலேதான் பெரும்பாலும் இந்த பண்பு வெளிப்படும். நாவல்களில் வெளிப்படக்கூடிய அந்த பண்பை, அந்த இயல்பை ஸ்ரீரஞ்சனி அவர்கள் தன்னுடைய கதைகளிலே பயன்படுத்தியிருக்கிறார். அது ஒரு வகையான உத்தி அல்லது ஒரு எடுத்துரைப்பு முறையாக இருக்கும். அந்த விடயத்தின் ஊடாக இப்ப சில நேரங்களில் நாங்கள் நினைப்போம், நாங்கள் ஒரு திரைப்படம் பார்த்தோம் என்றால் பிரத்யேகமான திரைப்படத்தை பற்றி நாங்கள் சொல்லுவதற்கு கொஞ்சம் கூசுவோம். ஏனென்றால் ஒரு படைப்பாளிக்கு அப்படி பேசுவதெல்லாம் அழகில்லை என்கிற கற்பிதம் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் யதார்த்தத்தில் நானும் தான் ஒரு ஜனரஞ்சகமான திரைப்படத்தை பார்த்து ரசிப்போம். ஆனால் அதை பொது வழியில் எழுதுவதற்கு சற்று கூச்சப்படுவோம். எங்களுடைய அழகியலை மற்றவர்கள் கேள்விக்குட்படுத்தி விடுவார்கள் என்று தயங்குவோம். அந்த தயக்கங்கள் எதுவும் இல்லாத ஸ்ரீரஞ்சனியின் அந்த எளிமை, வெளிப்படை தன்மை என்பது இந்த கதைகள் முழுவதிலும் வெளிப்படும். அவர் நிறைய ஆங்கிலத்திலும் படிக்கின்றார், தமிழிலும் படிக்கிறார், கேட்கிறார், அனுபவிக்கிறார், ரசிக்கிறார். தனது அவர் உருவாக்குகின்ற பாத்திரங்கள் அந்த எளிமையுடன் தான் இந்த கதைகளில் வருகின்றன. அதனால் அந்த கதையில் உள்ள பாத்திரங்களுடன் நாங்கள் சில வேளைகளில் ஒட்ட முடியாதவர்களாக இருக்கலாம், ஒவ்வாமையுடையவர்களாக இருக்கலாம். சில நேரங்களில் அந்த பாத்திரங்களுடன் நாங்கள் ரசிப்பவர்களாகவும், எங்களுடைய உள் மனதால் ரசிப்பவர்களாகவும் நாங்கள் மாறிவிடலாம். இவருடைய கதைகள் இவை இப்பொழுது நான் சொன்னவை எல்லாம் எளிமையாக இருத்தல், வெளிப்படையாக இருத்தல், அதிகமான தான் படித்தவற்றை, கேட்டவற்றை, அனுபவித்தவற்றை வெளிப்படையாக, அது ஜனரஞ்சகமானவையா தீவிரமானவையா அந்த தளத்தை தாண்டி வெளிப்படையாக சொல்லுகின்ற போக்கில் அமைக்கக்கூடிய இவருடைய கதைகளில் இவர் எதை பேசுகிறார்? இந்த ஸ்ரீரஞ்சனியின் இந்த கதைகளில் அவர் ஒரு பெண்தான் என்பதை நாங்கள் உணரக்கூடிய வகையில் ஒரு படைப்பாளியாக அவர் இயங்குகிறார். அதுதான் மிக முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு உதாரணமாக சொன்னால், சில படைப்பாளிகள் திட்டமிட்டு ஒரு படைப்பை உருவாக்குவார். அந்த திட்டமிடுதல் என்பது அவர்களின் மொழியிலிருந்து, உத்திகளிலிருந்து, அவர்கள் சொல்ல போகின்ற விடயத்திலிருந்து அனைத்துமே திட்டமிட்ட ஒரு மீறல்களாக இருக்கு. ஆனால் அந்த எளிமையை பேசுகின்ற ஸ்ரீரஞ்சனியினுடைய கதைகளில் அவர் இப்ப ஒன்றே வேறு என்ற இந்த மகுடம் கதையாக இருக்கக்கூடிய இந்த கதையை கூட நாங்கள் எடுத்து பார்த்தால், ஒரு பெண்ணின் ஒரு ஒரு மார்பக புற்றுநோய்க்கு உள்ளாகி இருக்கிறோம் என்று நினைக்கக்கூடிய ஒரு பெண் அந்த மார்பை பற்றி ஒரு சிறு வயதிலிருந்து தன்னுடைய அந்த அனுபவங்களை அவள் வெளிப்படையாக பேசுகின்றாள்.
அவள் பருவமடைந்த காலம், தாயாகிய தருணம், மெதுமே அவள் அந்த இடங்களில் எல்லாம் அவள் பேசுகின்ற அந்த வெளிப்படை தன்மை, அது எங்களுடன் அது அந்த கதையுடன் எங்களை ஒன்றித்து போகக்கூடிய வகையில் ஒரு பெண்ணினுடைய உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே அந்த ஒன்றே வேறு என்ற கதையை அவர் எழுதுகின்றார். அங்கே இயல்பாக சொன்னால் நாங்கள் அவர் எந்த விதத்திலும் எந்த பாசாங்குகளும் இல்லாமல் ஒரு பெண்ணினுடைய உணர்வை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆனால் அந்த கதையில் எனக்கு உறுத்தலாக அமைவது என்னவென்றால், அவர் கலித்தொகையிலிருந்தும் அகநானூற்றிலிருந்தும் எடுத்துக்காட்டக்கூடிய அந்த உதாரணங்கள் சற்றே கொஞ்சம் துருத்தலாக இருக்கிறது என்பதை தவிர, அது ஒரு புனைவு என்ற வகையிலே பார்த்தால் அந்த புனைவில் அவர் அப்படியான ஒரு புனைவை அவர் எதிர்பார்த்திருப்பதும் தவறு அல்ல என்று நினைக்கக்கூடிய, ஆனால் உண்மையில் வாசிக்க மிக சுவாரஸ்யமான வகையில் அவர் விடயங்களை மிக அழகாக எழுதுகின்றார். இரண்டாவது, இப்ப புலம்பெயர்ந்து வாழுகின்ற ஒரு படைப்பாளி இந்த சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வேண்டும், இவருடைய கதைகளில் என்ன புதிதாக தெரிகின்றது? உதாரணமாக அங்கே ஒரு கணவன் மனைவிக்கு இடையிலே ஒரு பிரிவு வருகிறது என்றால், சங்கர் என்று ஒரு கதையை எழுதுகிறார். அந்த சங்கர் என்ற கதையிலே மனைவியினுடைய பிறந்த நாள் அன்று வேறொரு இடத்திலே பாட்டி நடைபெறுகிறது. அந்த பாட்டி நடந்து முடிந்தவுடனே இவர்கள் அவள் வீட்டிலே போய் கேக் வெட்டுறதற்காக அவர்கள் வெளிக்கிடுகிறார்கள். மனைவி வெளியிலே வந்து சொல்றார், நீங்க குடிச்சிருக்கிறீங்க, நாங்களோட கார்ல வர மாட்டோம். இது அவருடைய தன்மானத்தை சீண்டி விடுகிறது. அவர் என்ன செய்கிறார் என்றால், அவருடைய தலைமயிரை பிடித்து காருக்குள்ளே தள்ளி அவரை வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போகிறார். இப்ப அவள் என்ன செய்கிறார் என்றால், இதை தன்னுடைய வீட்டுக்கு வந்தவுடனே தன்னுடைய அம்மாவுக்கு சொல்லுகிறார். பிறகு போலீசுக்கு சொல்லி போலீஸ் அவரை கூட்டிக் கொண்டு போய் விடுகிறது. அப்படி போன பிறகு வழக்கு நீதிமன்றத்துக்கு போன உடனே அங்கே என்ன செய்கிறார்கள் என்றால், இவருக்கு ரெண்டு விதமான புது ரெண்டு விடயங்களும் எனக்கு புது விஷயங்களாக இருந்தன. ஒன்று, அந்த நீதிமன்றம் அவருக்கு சில கட்டளைகளை ஒரு சொல்லுகின்றது. ஒன்று என்னவென்றால், அவரிடமிருந்து ஒரு 500 மீட்டர் விலகி இருக்கக்கூடிய தூரத்திலே இவர் இருக்க வேண்டும், அவருடன் யார் மூலமாகவும் தொடர்பு கொள்ளக்கூடாது என்று சில கட்டளைகளை அவருக்கு பிறப்பிக்கிறார். பிறகு அவருக்கு ஒரு வகையான உளவள ஆற்றுப்படையாக அவர்கள் மீண்டும் திருந்தி வாழக்கூடிய வகையிலே அவருக்கு வகுப்புகள் நடைபெறும். அந்த வகுப்புகளில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய சங்கர் என்ன செய்கிறான் என்றால், இறுதியில் அந்த கதைகளில் எடுபட்டு முதலில் நான் மாறவே மாட்டேன் என்று இருந்தவன் தன்னுடைய மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். அந்த கடிதம் எப்படி அவன் மாறுகிறான் என்பதை சொல்லுகிறது. உண்மையில் புலம்பெயர் சூழலில் இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு தலைமுறையிடம் வரக்கூடிய நெருக்கடிகள், பிரிவுகள், அவற்றை கையாளுகின்ற முறைகளை பற்றிய ஸ்ரீரஞ்சனியினுடைய சிந்தனைகள் மிக முக்கியமானவை. அவர் ஒரு பெண் என்பதற்காக, அங்கே ஒரு பெண் ஒரு தன்னுடைய கணவன் தவறு செய்து விட்டான் என்பதற்காக போலீசுக்கு சொல்லுகின்றார். ஆனால் அவளுடைய அந்த அவள் செய்திருக்கக்கூடிய அந்த தருணத்தை புரிந்து கொண்டு அதற்கான ஒரு அவகாசத்தை அந்த கதையிலே ஆணுக்கு வழங்குகிறார்.
இவருடைய கதைகள் எல்லாவற்றிலும் உதிர்தலும் ஓர் அழகுதான் என்ற கதையில் அவர் அந்த இயற்கையின் ஊடாக, இந்த சங்க பாடல்களைப் போலவே இயற்கையின் ஊடாக வாழ்க்கையை சொல்லுகிறார். அதாவது ஒரு குப்லான் சார் ஒரு கதை எழுதுவார், அந்த கதைக்கு பேர் பிரிவதற்குத்தானே உறவு. அதே போல இந்த ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு ஆண்களை கடந்து வருகின்றாள். முதலிலே சுரேன் என்ற ஒருவனை காதலிக்கின்றாள். சுரேன் இவரிடமிருந்து பிரிந்து சென்று விடுகிறான். இனிமேல் நான் எந்த ஆணையுமே காதலிப்பதில்லை என்று நினைத்த அவளுடைய மனதிலே நீண்ட காலத்திற்கு பிறகு மருத்துவ பயிற்சிக்கு சென்ற இடத்திலே பிரேம்குமார் என்கிற ஒருவனுடன், அவள் பிரேம் என்றுதான் அழைக்கின்றாள், ஒரு காதல் ஏற்படுகிறது. ஆனால் அதற்கிடையில் அவள் காதலை சொல்வதற்கிடையில் அவன் வேறு ஒருவரை காதலிக்கிறேன் என்ற செய்தியை சொல்கிறான். அந்த ஒரு பெண்ணினுடைய அந்த தருணங்களையும் தவிப்புகளையும் ஒரு எந்த பாசாங்கும் இல்லாத வகையில் வெளிப்படுத்துகின்ற ஒரு ஆற்றல் ஸ்ரீரஞ்சனியினுடைய கதைகளில் வெளிப்பட்டிருப்பதை காண முடியும். இன்னொரு வகையிலே சொன்னால் நிழல் ஒன்று என்கின்ற கதை, அது ஒரு கொரோனா காலத்தை முன்ன நினைப்படுத்தி வந்திருக்கக்கூடியவருடைய கதைகள் ஒரு வித்தியாசமாக இருக்கின்றன. ஒரு சுந்தர் என்கிறவன் என்ன செய்கிறான் என்றால், கனடாவிலே இருக்கின்றான். தன்னுடைய மனைவியாகிய சாந்தியை வேலைக்கு கூப்பிட வேணும், உழைக்க வேண்டும் என்றெல்லாம் சரியா உழைச்சு கஷ்டப்பட்டு உழைச்சு அவளை கூப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறான். கொரோனாவிலே ஆட்களை எல்லாம் வேலையாள நிப்பாட்டுகிறார். அந்த வேளையிலே பானு என்கின்ற அவனுடன் வேலை செய்கின்றவளை வேலையால நிப்பாட்டு மேனேஜர் முடிவெடுக்கின்றார். அந்த தருணத்திலே அந்த பானு யார் என்றால், அவளுடைய கணவன் ஒரு இயந்திர ஒரு விபத்திலே பாதிக்கப்படுகிறான். அவனுடைய கைவிரல்கள் துண்டாடப்படுகின்றன. அதனாலே அவன் ஒரு உளத்தாக்கத்திற்கு உள்ளாகின்றான். உளத்தாக்கத்துக்கு உள்ளாகியவன் மனைவியோடு கடுமையாக நடந்து கொள்கிறான். அந்த தாங்கிக் கொள்ள முடியாத சுந்தர் அவளுக்கு அந்த வேலையை கொடுக்கின்றார். நான் உனக்காக நான் இந்த வேலையிலிருந்து நிற்கிறேன் என்று சொல்கிறார். அந்த மெல்லிய தியாகங்களை மிக அழகான வகையிலே அந்த கொரோனா காலத்தினுடைய அந்த கொடூரத்தையும் மக்கள் எல்லோருக்கும் வரக்கூடிய அந்த நெருக்கடிகளையும் அவருடைய கதைகள் பேசியிருக்கின்றன. இங்கே அந்த கதையிலே ஒரு அழகான இடம் வரும். நான் சொன்னேன், அந்த புலம்பெயர்ந்து போனவர்கள் இலங்கையை நினைப்பார்கள் என்று. ஆனால் அந்த ஒரு கதையிலே வருகிறது என்னவென்றால், அவன் சொல்றான், நாங்கள் இங்க வந்து ஒரு வேறொரு மொழியை அறகுறையா பேசியிருக்கிறோம். அங்க நாங்கள் பேசாமல் இலங்கையில இருந்து ரெண்டு மொழிகளையும் தெரிந்து புரிந்துணர்வோடு அங்கேயே வாழ்ந்திருக்கலாம் என்று ஏங்கக்கூடிய ஒரு ஏக்கத்தையும் அவர் இந்த கதையிலே வெளிப்படுத்துகின்றார். இன்னொரு கதை புதர் மண்டியிருந்த மன வீடு என்கிற கதை. உண்மையிலேயே நான் ஆச்சரியப்பட்ட ஒரு ஸ்ரீரஞ்சனியினுடைய கதையில் ஒன்று.
தன்னுடைய 24 வயதிலே தன்னுடைய கணவனை இழந்து அல்லது அவர் இழந்து போன ஒரு பெண் தன்னுடைய மகனை மிக கஷ்டப்பட்டு வளர்க்கின்றாள். அந்த மகன் அதுவும் கொரோனா காலம்தான், தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து இருப்பதை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு தாயினுடைய தவிப்பை, அதாவது தன்னுடைய மகன் தான், ஆனால் அவன் தன்னுடைய மனைவியோடு சந்தோஷமாக இருப்பதை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு தாயினுடைய தவிப்பை, அது அந்த தவிப்பு பிறகு அவள் எவ்வாறு மனம் மாறுகிறாள் என்பதை புதர் மண்டியிருந்த மனவீடு, அது அந்த தலைப்பை அதை விடுவித்து விடுகிறது. அது என்ன சொல்ல வருகிறது என்பது, புதர் மண்டி இருந்த ஒரு மன வீட்டில் இருந்த ஒரு தாயை பற்றி, அந்த தாய் அந்த புதர்களை எல்லாம் விலக்கி எவ்வாறு மனம் மாறுகிறாள் என்பதை பேசுகிறது. ஒரு தாய் இப்படி இருப்பாளா என்று ஏங்கக்கூடிய ஒரு கதையை அவர் இங்கே பேசுகிறார். ஒரு தாய் இப்படி இருப்பாளோ என்று ஏங்குகின்ற ஒரு கதையை படைத்த அவர் இன்னொரு வகையான ஒரு தந்தையை பற்றி, இப்படி ஒரு தந்தை இருப்பாரா என்று நினைக்கக்கூடிய ஒரு கதையை அவர் பேசப்படாத மௌனம் என்பதிலே பேசுகிறார். தன்னுடைய மகள் தன்னுடைய பாடசாலையிலே நடந்த ஒரு சம்பவத்தை தனக்கு சொல்லவில்லை என்பதற்காக தாய் கோபிக்கின்றாள், பிள்ளைக்கு அடிக்கின்றாள், தன்னுடைய பிள்ளையாகிய சுமிக்கு அடிக்கின்றாள். அப்படி அடித்த பிறகு அவள் பிறகு அந்த பிள்ளையை சமாதானப்படுத்துகிறாள். அப்படி சமாதானப்படுத்திய பிறகு தன்னுடைய கணவனோடு வந்து கதைக்கின்ற பொழுது, அவனுடைய தொடுகையின் பொழுது, அந்த தொடுகை திடீரென்று அவளுக்கு தன்னுடைய தந்தையினுடைய ஞாபகங்களை கொண்டு வருகிறது. தந்தை என்ற பேரிலே அவளுடன் தவறாக நடக்க முயற்சி செய்திருக்கக்கூடிய அந்த தந்தையை பற்றிய அந்த கதை என்பது எப்படி அவ அந்த தந்தையினுடைய இறப்பை அவள் எப்படி ரசிக்கிறாள், எப்படி விரும்புகிறாள், அதை ஒரு விடுதலையாக எப்படி அவள் உணர்ந்தாள் என்பதை பற்றி பேசுகின்ற கதையாக அந்த கதை இருக்கின்றது. உண்மையில் ஸ்ரீரஞ்சனி அவர்களுடைய இந்த கதைகளை நான் படிக்கின்ற போது அவை ஒரு பெண்ணினுடைய வெவ்வேறு வகையான தருணங்களை அவள் தாயாக இருந்து, மகளாக இருந்து, அல்லது ஒரு இடைநிலை வயதையுடைய ஒரு பெண்ணாக இருந்து, அல்லது எல்லாவற்றையும் தாங்கி ஒரு நோய்க்கு உள்ளாகி இருக்கின்ற ஒரு பெண்ணினுடைய பார்வைக்குள் வந்து வெவ்வேறு பெண்களை அவர்களின் மனநிலைகளோடு அவர்களினுடைய பிரச்சனைகளோடு அவர் கொண்டு வருகிறார். ஆனால் எல்லா இப்பொழுதுள்ள கதைகளில் நாங்கள் சொல்லுவோம், எல்லா ஒரு முந்தின கால கதைகளில் திருப்பு முனைகள் என்பவை இருக்கும். அந்த திருப்பு முனைகள் என்பதை பற்றி பெரிதாக அக்கறை எதுவும் சொல்லாமல் தான் அறிந்த அந்த வாழ்க்கையின் வெவ்வேறு மனிதர்களை பற்றி அந்த கனடாவினுடைய மண் சூழலில் இருந்து கொண்டு அவருடைய இந்த கதைகள் பேசி இருக்கின்றன.
அவர் இந்த ஒரு ஆண் பெண் உறவுகளை பற்றி, குழந்தைகளினுடைய உலகத்தை பற்றி, அதைவிட முக்கியமானது இப்பொழுது நாங்கள் சொல்லுகின்ற அடுத்த தலைமுறையினரை, புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையினரை பற்றி அவருடைய எண்ணங்கள். இப்ப அவர் தன்னுடைய, நான் நினைக்கிறேன் தன்னுடைய மகளோடு சேர்ந்து கூட அவர் ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். உண்மையில் அடுத்த தலைமுறையினருடன் கொள்ளக்கூடிய உறவு என்பது, அந்த உறவு இவருக்கு வாய்த்திருக்கு. அந்த உறவிலிருந்து தன்னுடைய ஒரு தன்னுடன் தன்னுடைய காலத்து மனிதர்களை பற்றிய அவருடைய ஒரு நேரியதான அந்த சமூகத்துக்கு அவர் தான் காண இருக்கின்ற சமூகத்தை பற்றிய பார்வைகளை இந்த கதைகளில் ஊடாக அவர் கொண்டு வந்திருக்கிறார். அல்லது ஒரு பண்பாட்டு நெருக்கடிக்குள் இருக்கின்ற ஒரு இனத்தினுடைய பார்வையிலும் இந்த கதைகளை அவர் பேசுகின்றார். அவருடைய இந்த கதைகள் நான் ஏற்கனவே சொன்னதை போல மிக சொல்லி முடிக்கின்றேன். இவருடைய கதைகள் 16 கதைகளுமே எளிமையானவை. அந்த மொழியோ அல்லது அவை சொல்லுகின்ற முறைமையோ மிக மிக எளிமையானவை. ஆனால் அவர் பேசுகின்ற விடயங்கள் எங்களால் அதிகம் சிந்தித்து விட முடியாத பல விடயங்களை பற்றி, கடுமையான விடயங்களை பற்றி அவர் சிந்தித்திருக்கிறார். மனதுக்கு வருத்தத்தை தரக்கூடிய இந்த சமுதாயத்தை பற்றிய அவர் வருந்திய விடயங்களை, அவரை வருத்திய விடயங்களை, தன்னை சூழ இருக்கக்கூடிய அந்த விடயங்களை தன்னுடைய பார்வையிலே இந்த சமூகத்துக்கு எளிமையாக சொல்ல வேண்டும் என்று அவர் முயற்சித்திருக்கிறார் என்பதை இந்த தொகுதிகள் காட்டுகின்றன. ஒரு வகையிலே பார்த்தால் இந்த தொகுதியினுடைய தலைப்பாக இருக்கக்கூடிய ஒன்றே என்பது, இந்த கதைகளை எல்லாம் படிக்கின்ற போது இவை ஒன்றை போல இருக்கின்ற ஒரு பெண்ணினுடைய வெவ்வேறு தருணங்களை பேசுபவை போல இருந்தாலும் அவை வெவ்வேறு வகையான வேறு வேறு வகையான தருணங்களோடு எங்களுடைய மனதிலே சேரக்கூடிய கதைகளாக இருக்கின்றன. உண்மையில் இந்த இலக்கிய வெளியினுடைய அந்த நிகழ்விலே ஸ்ரீரஞ்சனி அவர்களினுடைய இந்த ஒன்றே வேறே என்ற தொகுதியை பற்றி மிகச் சுருக்கமாக சொல்ல கிடைத்த இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.